விழாவில் காரில் இருந்து ஒருவர் மீது தாக்குதல் நடத்திய காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. பின்னர் சாலையோரத்தில் ரத்தம் வழிய வந்த நபரை காரில் இருந்து ஒருவர் இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சிறுதானிய சத்து மாவு வந்து எங்கள் அம்மா வந்து கஞ்சி காய்ச்ச போகிறாங்க. முதல்ல வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் இதை ஊற்ற போகிறாங்க. அப்படி இல்லையா நீங்கள் அப்படியே கூட நாம் கரைச்சி கொதிக்க வச்சுக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி அப்படியே கொதிக்க வைக்க. இன்னைக்குனா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்களே வீட்டில் ரெடி பண்ண ஹெல்த்தியான சிறுதானிய சத்து மாவு கஞ்சி தாங்க இப்போது எங்கள் இப்போ நம்ம காய்ச்சின்னு இருக்கோம்.
அமெரிக்காவில் இயற்கையாக பல உலகங்களில் உள்ள நாடுகளில்
இங்கே பாருங்கள், முதல்ல நம்ம க தண்ணி கொதிக்க வச்சுட்டு நம்ம மாவை கரைச்சி கூட ஊற்றிக்கலாம்.
விராட் கோலி கண்கலங்கியது. ரசிகர்களிடையே உணர்ச்சி வசத்தை ஏற்படுத்தியது.
அப்படி இல்லைன்னா நம்ம அப்படியே கூட மாவு கரைச்சி அப்படியே கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரையோ இல்லை சாதா சர்க்கரையோ போட்டு குடிக்கலாம். கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சா தாங்க டேஸ்ட்டாக இருக்கணும். இல்லைன்னா வந்து அப்படியே கட்டி கட்டியாக அப்படியே நின்றுடும். அப்படியே
போட்டிக்கு பின்னர் பேட்டியளி
தராமல்.
கோட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த பனிரெண்டு மந்தைகளின் மாடுகள் கலந்து கொண்டன.
இன்னும் கொஞ்சம் இது மேலே ஏற்றி போட்டுக்கணும்.
அரவக்குறிச்சி மந்தையைச் சேர்ந்த மா.
நாங்களே வீட்டில் ரெடி பண்ண சிறுதானிய சத்து மாவு குழந்தைகளுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்கள் முறை பெரியவர்கள் எல்லாரும் குடிக்கலாம். ஒரு சத்தான பிரேக்ஃபாஸ்ட் சிறுதானிய சத்து மாவு. சத்து மாவு, கொள்ளு பொடி, எள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி எல்லாம் வேணும்னா நான் வாட்ஸ்அப்பில் அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வீட்டிலேயே சிறந்த முறையில் தயாரித்து விற்பனை செய்யணும். ஊறுகாய் கூட, மாங்காய் ஊறுகாய்.